வில்லங்க சான்றிதழ் ஈஸியாக எப்படி எடுக்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். நாலு ஸ்டெப்பு இருக்குது. நமக்கு ஈஸியாக தனித்தனியாக நம்ம இண்டிவிஜுவலாக எடுத்துக்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். வந்து வீடியோவை பாருங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்முடைய இடத்துக்கு வீட்டு மனை இதுக்கெல்லாம் வந்து ஈஸி எப்படி எடுக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப் இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து டவுன்லோட் பண்ணோன்னா பேஜ் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம டவுன்லோட் பண்ண முடியாது. அது ஆஃபீஸில் தான் போய் வாங்கிட்டு வரணும். இப்போ நமக்கு இண்டிவிஜுவலாக நம்ம இடத்துக்கு தனியாக நம்ம காப்பி பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் மொபைலில் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. அதுக்கு கூகுளில் போயிட்டு டிஎன் ரிஜினெட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் டைப் பண்ணிட்டேன் பாருங்கள். T N RegiNet dot G O V dot in அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு உள்ளே போங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வருது பாருங்கள். அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்துச்சு பாருங்கள். இதில் வந்து நிறைய நம்ம கவர்மெண்ட்டுக்கு வேண்டிய வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் எல்லாமே நம்ம ஈஸியாக இதில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே வாங்க. வந்தாக்க வர வில்லங்க சான்றுன்னு இருக்குது. அதை செலக்ட் பண்ண உடனே பக்கத்தில் பாருங்கள், வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுதல்னு இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்துடும் பாருங்கள். உள்ளே வந்துட்டா பாருங்கள், நாலு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். புலமின் புல எண் வாரியாக வாங்கிறது, ஆவணம் வாரியாக, மின் மனை மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு, வார்டு பிளாக் வாரியாக, இப்படி நாலு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி நமக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க சலுகைகள். அதனால் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம் பாருங்கள். முதல்ல நம்ம புல எண் வாரியாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் மண்டலம்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் மண்டலம், மாவட்டம், சார் பதிவாளர் அலுவலகம். இதில் வந்து மண்டலம் வந்து நான் செங்கல்பட்டுன்னு இது பண்ணிக்கிட்டேன். மாவட்டம் நம்ம என்ன நம்ம மாவட்டமாக அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணணும். செங்கல்பட்டு மாவட்டம், அதுவும் செங்கல்பட்டு தான். தாம்பரம். சார் பதிவாளர் அலுவலகம் வந்து பல்லாவரம். இது வந்து நம்ம ஈஸி வந்து எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் வாங்குகிறோம் அப்படிங்கிறத டேட்டு, ஆரம்ப நாள் டேட்டை வந்து நோட் பண்ணிக்கணும். அது இயரு, மந்த்து, டேட்டு இது பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம ஈஸி எடுக்கணும்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம இயரு, மந்த்து, டேட்டு இதெல்லாம் வந்து அந்த ஆரம்ப தேதின்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுத்துக்குங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க, அந்த டாக்குமெண்ட்டை பார்த்து கரெக்டாக கொடுங்க. என்ன இயரு, மந்த்து. இதில் ஆரம்ப நாளுங்கிறத வந்து நம்ம எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் வேணுங்கிறத நம்ம நோட் பண்ணோம். நான் சும்மா அப்ராக்சிமேட்டுக்காக ஒரு ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி ஒன்றில் தான் கொடுத்தேன். முடிவு நாள் வந்து நீங்கள் என்னைக்கு அப்ளை பண்ணீங்களோ அதுக்கு முந்தைய நாள் தான் போடணும். அன்னைக்கு நாள் போடக்கூடாது டேட்டு. இன்னைக்கு ரெண்டு மூணுனாக்கா ஒன்றாந்தேதி அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அந்த முடிவு நாள் போட்டு அதே மாதிரி இது பண்ண கீழே வந்து கிராமம்னு இருக்குது. நீங்கள் இருக்கிற வில்லேஜ் பேர் தெரிவு செய்க அப்படின்னு இருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிங்கனாக்கா நம்முடைய வில்லேஜ் பேர் அதில் வந்துடும். வில்லேஜ் பேர் நான் நோட் பண்ணிட்டேன். பக்கத்துலேயே புல எண் இருக்குது. புல எண், அதாவது புல எண் அப்படிங்கிறது வந்து சர்வே எண், பட்டா எண், அது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, உட்பிரிவோடு இருக்கும் பாருங்கள். ஒரு தோராயமாக one sixty five bar one two three அப்படின்னு இருக்கும். அதை கரெக்டாக பார்த்து என்ட்ரி பண்ணுங்கள். உங்கள் இதில் என்ன புல எண்ணோ அதை என்ட்ரி பண்ணிவிடுங்க. அதில் உட்பிரிவு வந்து லாஸ்ட்டில் கொடுங்க. இந்த நம்பர் பு புல எண் போட்டுட்டு அதில் உட்பிரிவு எண் அதில் என்ட்ரி பண்ணிவிடுங்க. One sixty five bar one அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இதில் போட்டு உட்பிரிவில் ஒன்றை போடுங்க. போட்டு சேர்க்க அப்படின்னு சொல்லி போடுங்க. கேபிட்டல் லெட்டரில் இருக்கு இல்லைங்களா, என்ஜி செவன் சிஎஃப், அதை அப்படியே நம்ம என்ட்ரி பண்ணிவிடுவோம். என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க, அதை கொடுக்கக்கூடாது. கீழே இந்த பக்கம் வாங்க, தேடுகன்னு இருக்கு பாருங்க, தேடுக கொடுங்க. நமக்கு பாருங்க சர்ச் பண்ணி வந்துடும். பாருங்க, நம்முடைய ஆவணம் வந்து படித்து வந்து ஓகே வந்துச்சு. அந்த இடத்துல கிளிக் பண்ணோம்னாக்கா நமக்கு டவுன்லோட் ஆகிடும். இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு. வேணா ஓகே ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. பாருங்க வந்துடுச்சு. இதில் இதில் இப்போ அடுத்தது ஆவண வாரியாக பார்க்குறத வந்து பார்க்கலாம் பாருங்கள். நான் வந்து சார்பதிவு அலுவலகம் வந்து இது என்ட்ரி பண்ணிட்டேன். ஆவணம் என்ன, இந்த சார் பதிவாளர் அலுவலகங்கிறது வந்து நீங்கள் எப்போ ரிஜிஸ்டர் பண்ணும்போது எந்த ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஊரோட வேறு தான் இதில் போடணும். ஆவண எண் இது வந்து பத் பத்திரத்துக்கு பின்னாடி இருக்க இயர் போட்டு அந்த நம்பர் இருக்கும், அந்த நம்பரை எழுதிருங்க. அதில் ஆண்டு என்ன வருஷமோ அதை கொடுத்துருங்க. ஆவண கையெப்பாடு, அதாவது எந்த வகை ரிஜிஸ்டர் பண்ணதா, ஃப்ரீயாக கொடுத்ததா, தானமாக கொடுத்ததா, இந்த மாதிரி என்னன்றதை பாருங்கள். அதை பார்த்துட்டு அதில் கரெக்டான இதை செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுன்றதுனால முறையான ஆவணம் பதிவுன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு இதுலேயும் அந்த கட்டத்துக்குள்ளே ஒரு ஏரோ மார்க் கீழே இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் வந்துடும். முறையான படி முறைப்படியான ஆவணம், அதை செலக்ட் பண்ணிடுங்க. இதில் கீழே கேப்சா லெட்டர் இருக்கு இல்லைங்களா, அது என்ன லெட்டரோ அதை அப்படியே டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு தேடுக கொடுங்க. தேடுக கொடுத்தீங்கன்னா வில்லங்க சான்றை உருவாக்க இங்கே கிளிக் செலவோ நம்மளுடைய இது ஊர் பேர் சென்னை எல்லாமே டீட்டெயில் வந்துருச்சு, வீட்டு மனை அப்படின்னு. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்க அங்கே வந்துருச்சு. அதை டவுன்லோடு பண்ணி நீங்கள் காப்பி பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது மனை அடுக்குமாடி குடியிருப்பு, ஓகேங்களா. வீடாக இருக்கிறதுக்கு பில்டிங் அடுக்கு பிளாட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இது தனியாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அதே போல தான் மண்டலம் செங்கல்பட்டு, மாவட்டம் நான் வந்து தாம்பரம்னு கொடுத்துக்கிறேன், ஏன்னா மாநகராட்சிங்கிறதுனால அதை கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி சார் பதிவாளர் அலுவலகம் பல்லாவரம்னு கொடுத்துருக்குறேன். இதில் இயரை வந்து போட்டுக்குங்க. இயர் ரெண்டாயிரத்தி ரெண்டு போட்டு மார்ச் ஒன்றாம் மாதம் வந்து போட்டுருக்கேன். எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நமக்கு ஈஸி வேணும் அப்படிங்கிறத நம்ம டேட்டு கரெக்டாக இது பண்ணோம். இப்போ நான் பதினெட்டு ஜூனில் எடுக்கிறேனாக்கா பதினேழாம் தேதி வரைக்கும் நான் போட்டேன். போட்டுட்டு இதில் கிராமத்தை செலக்ட் பண்ணணும். நம்ம இருக்கிற கிராமம் எந்த பஞ்சாயத்து கிராமம் அப்படிங்கிறத சர்ச் இது செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் டி லிஸ்ட்டு வரும். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்த கிராமம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். நான் செலக்ட் பண்ணிட்டேன். எங்கள் ஊர் என்னவோ அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிட்டேன். இதில் அந்த புல எண்ணை கொடுத்துருங்க. புல எண்ணில் நம்பருக்கு பக்கத்தில் பார் போட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வந்து உட்பிரிவு, அதை வந்து இந்த உட்பிரிவு என்னங்கிறது இல்லையா அந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு சேர்க்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள் கீழே வந்துடுற பாருங்க. சேர்க்கன்னு உடனே உங்களுடைய லிஸ்ட் வந்துருச்சு. இதில் அந்த மனை எண் அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்துடும். உங்கள் பக்கத்து பிளாட்டு, உங்களுடைய பிளாட்டுடைய நம்பர் என்னவோ அதை பார்த்து கரெக்டாக கொடுத்து சேர்த்துருங்க. அடுக்குமாடி குடியிருப்பு வந்தால் அந்த பில்டிங்கோட நம்பர் கொடுக்கணும். அதில் லெட்டர்ஸ் பார்லாம் வந்து அதெல்லாம் தேவையில்லை. வேறு அதிலே அதெல்லாம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு இது பண்ணுங்கள். எல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு அந்த கேப்பாச்சி லெட்டரை கொடுங்க. கேப்பாச்சி லெட்டரை என்ட்ரி பண்ணிவிட்டு கொடுத்துட்டு தேடுக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களை ஆவணம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்துடும். பாருங்க தேடுக தேடுகன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பாருங்க உங்களுடைய ஆவணம் வந்து இங்கே வந்துடுச்சு. நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா ஆ அப்புறம் பதிவிறக்கம் பண்ண ஆவணத்தை சொல்லியிருக்கலாம், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது வந்து வார்டு பிளாக், இது வந்து சிட்டியில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இது. இதுலேயும் பாருங்கள், அந்த மண்டலம், மாவட்டம், சார் பதிவாளரகம், அதே டேட்டு, ஆரம்ப தேதி, முடிவு தேதி, எந்த வருஷத்துலேருந்து, அப்புறம் எந்த வார்டு, கிராமம், எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு இதையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.